அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் முதல்ல சொல்ல வேண்டியது உங்கள் எல்லாருக்கும் நன்றின்ற ஒரு வார்த்தை. ஆனால் இது பத்தவே பத்தாதுன்னு எனக்கு தெரியும். ஏன்னா ஒரு நாளைக்கு எனக்கு எத்தனை வாழ்த்துக்கள், ஐயோ அது வந்து அளவே இல்லை. எத்தனை பேர் முகம் தெரியாத இத்தனை பேரும் நீங்கள் வந்து என்னை வந்து ப்ளஸ் பண்ணுறீங்கன்னா எனக்கு இது எவ்வளவு பெரிய கிஃப்ட் இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுத்துருக்கு. இந்த பிரபஞ்சத்தோட ஆசீர்வாதமாகவே நான் உங்கள் எல்லாரோட வாழ்த்துக்களை சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன். எப்படி என்னை மனநிறைவாக ஒரு வாரத்தில் சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் ஒவ்வொருத்தரும் சில பேர் ஃபோன் பண்ணி விஷ் பண்ணுறதுக்காக மட்டுமே ஃபோன் பண்ணியிருக்கீங்க. என்கிட்ட பேசுகிறதுக்காக சில பேர் ஃபோன் பண்ணுறீங்க, என்னை பார்க்கணும் அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக அந்த அன்புக்கு எப்பொழுதுமே, உண்மையான அந்த ஆத்மார்த்தமான அன்புக்கு எப்பொழுதுமே நம்ம தலை வணங்கி தான் ஆகணும். ஸோ இறைவன் அனுமதிச்சா கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம எல்லாரும் பார்ப்போம். ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, பார்க்குறதுக்கு அப்படின்னு தனியாக இதில் என்னை தேடி வர்றதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் தான் நம்ம எல்லாருமே ஒன்று தான். எல்லாருக்குள்ளேயும் நானும் இருக்கிறேன், எனக்குள்ளேயும் எல்லாரும் இருக்கிறீங்க. அந்த அன்புன்ற ஒரு விஷயம்தான் நம்ம எல்லாரையுமே இணைச்சிட்ருக்குது. ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னென்னா, இத்தனை மனிதர்கள் நம்மளை வாழ்த்துறாங்கன்னா அந்த இயற்கை எனக்கு உண்மையிலேயே உங்கள் மூலியமாலாம் வாழ்த்துதுன்னு நினைக்கும் போது என்கிட்ட பேசிகிட்ருக்கு உங்கள் மூலியமாக. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த அன்பை கொடுக்கறதுக்கு தான் இன்றைக்கி ஆளே கிடையாது. ஆனால் நான் உங்களுக்கு எதுவுமே பெருசாக செய்யலை. ஒரு வீடியோ போடுறேன், எனக்கு என்ன தோணுதோ அதை ஷேர் பண்ணுறேன், நான் உணர்ந்ததை உங்களுக்கு கொடுக்குறேன். ஆனால் அதுக்கு நீங்கள் பதிலுக்கு எனக்கு கொடுக்குற இத்தனை வார்த்தைகள், வாழ்த்துக்கள், அந்த ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு கமெண்ட்ஸும் நான் படிப்பேன். எனக்கு ரொம்ப நன்றி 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 அப்படிங்கிறத தவிர வேறு என்ன சொல்லணும்னு தெரியல. அதுக்கு பதிலாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை நான் கண்டிப்பாக போடுறது அப்படிங்கிறத விஷயத்த கண்டிப்பாக என்னால் எவ்வளோ முடியுமோ உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். என்கிட்டேருந்து என்ன இருக்கோ அதை நான் முழுமையாக கொடுக்குறேன். எனக்கு ஒன்றும் பெருசாலாம் தெரியாது, எனக்கு என்ன தெரிஞ்சதோ அதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக நேரில் பார்க்கும்போது நம்ம எல்லாருமே அந்த அன்பின் பரிமாற்றத்தை கண்டிப்பாக உணர்வோம். இன்றைக்கி நான் சொல்ல போகிற விஷயம் என்னென்னா, நிறைய பேர் நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட அந்த கேட்டதெல்லாம் கிடைக்கணும்னு ஆசைப்படுறோம்ல. அப்போ நம்ம எப்படி இருந்தால் நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்கணும், நம்ம அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு எது தேவைன்னு நம்ம நினைக்கிறோமோ அதை வார்த்தைகள், எண்ணங்கள் உருவாகும். அந்த எண்ணங்கள் தான் வார்த்தைகளாக உருவாகுது.
அப்போது அந்த வார்த்தைகள் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டுன்னு நம்ம யோசிக்கணும். நம்ம இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நிறைய வார்த்தைகளை விட்டுடுறோம். சில நேரம் அது மற்றவங்களை எப்படி காயப்படுத்துது, சில நேரம் மற்றவங்கள வெறுப்பின் உச்சக்கட்டத்துக்கோ இல்லை விரக்தியின் உச்சக்கட்டத்துக்கோ கொண்டு போயிடுதுங்கிறத உணர்றதே இல்லை நம்ம நிறைய. சில நேரம் அது மற்றவங்களை காயப்படுத்துறது மட்டும் இல்லாமல் நம்ம பேசுகிற வார்த்தைகள் இல்லை நம்ம நடந்துக்கிற விதம் நமக்கே ஒரு வெறுப்பை தந்துடும். நமக்கே ஏன்டா வாழுறோம் அப்படின்ற மாதிரி, அப்படி இப்படிலாம் நான் பேசிட்டேனே அப்படின்னு பேசினதுக்கப்புறம் நிறைய பேர் வருத்தப்பட்டு கேட்டிருப்போம். அதனால் பேசும்போதும் சரி, அது அடுத்தவங்களை எவ்வளவு காயப்படுத்தும் அப்படின்றத கொஞ்சம் நம்ம உணர்ந்து பேசணும். சில நேரங்களில் பேசாத மௌனங்கள் கூட ரொம்ப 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 எல்லாரையும் காயப்படுத்தும். அதுக்கு வார்த்தைகளே பேசிட்டு போயிடலாண்டா அப்படின்ற மாதிரி ஆகிடும். ஏன்னா நமக்கு ரொம்ப பிடிச்சவங்களோட மௌனம் சில நேரத்தில் தாங்க முடியாத வலிகளை தரும். அது இந்த பிரபஞ்சமே நமக்கு சில நேரங்களில் கொடுத்துருக்கும். ஏன்னா நம்ம நிறைய வாட்டி கேட்டுருக்கும் போது அது எந்த சயின்ஸுமே கொடுக்காம, எதுவுமே நமக்கு பதில் சொல்லாமல் சில நேரம் அமைதியாக கூட இந்த பிரபஞ்சம் இருந்திருக்கும். அப்போது அந்த வலியை உணரும்போது நமக்கு என்னடா இதுவும் நமக்கு கூட இல்லையா, இந்த பிரபஞ்சமும் நம்ம கூட இல்லையான்னுலாம் நினைக்க தோணும். ஆனால் பிரபஞ்சம் காட்டுகிற மௌனம் வேற. அந்த மௌனத்தில் அடுத்தவங்களை காயப்படுத்துதல் இருக்காது, அழ வைக்கிறது இருக்காது. அந்த பிரபஞ்சம் கொடுக்குற மௌனம் நம்ம மனசார சந்தோஷப்படுறதுக்காகவும் நம்ம மனசார அமைதியாக அந்த மௌனத்தை நமக்குள்ளேயும் வரணுன்றதுக்காக தான் அந்த பிரபஞ்சம் மௌனம் கொடுக்கும். மனிதர்கள் கொடுக்குற மௌனம் தான் நம்மளால் தாங்க முடியாது. ஏன்னா நம்ம இங்கே கொதிச்சிட்ருப்போம், இல்லை நம்ம இங்கே அழுதுட்ருப்போம். ஆனால் அதுக்கு பதிலாக அவங்க மௌனத்தையே பரிசாக கொடுத்துட்ருக்கும் பொழுது சில நேரங்கள் நம்ம வார்த்தைகளை விட வேண்டியதாக தான் போயிடுது. எமோஷ்னல் எல்லாம் மீறும்பொழுது வாயில் என்ன வார்த்தை வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த அளவுக்கு பேசிட்டோமோன்னு வருத்தப்படுறோம். அதே போல் சில பேர் நம்மளை ரொம்ப காயப்படுத்திட்டதுக்கப்புறம் ஏன் இப்படியெல்லாம் பேசுனாங்கன்னு நினச்சி வருத்தப்பட்டிருப்போம். அப்போது எவ்வளவு முக்கியம் இல்லை அந்த வார்த்தைகள். நம்ம ஒருத்தங்களை ப்ளஸ் பண்ணுறோம், நல்லா இருங்கன்னு சொல்கிறோம் அப்படின்னா அது நமக்கு எவ்வளோ சந்தோஷம் தருது. நல்லா இருங்கன்னு சொல்லும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அந்த வார்த்தையில். அதே போல தான் ஒருத்தரை நம்ம காயப்படுத்தும் போதும் அதே அளவு வலியும் இருக்கும். அப்போது நம்ம வார்த்தைகளுக்கு அவ்வளவு வலிமை இருக்குன்றது நம்ம கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். நம்ம பேசுகிற வார்த்தைகளை வச்சு தான் நம்மளோட வாழ்க்கையே தீர்மானிக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம என்ன பேசுகிறோமோ அதுதான் நடக்கும். ஏன்னா நம்ம என்ன பேசுகிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி நம்ம மனசில் என்ன தோணுதோ அதை தான் பேசியிருப்போம். அப்போ அதுதானே நடக்கும்.
நிறைய எதிர்மறையான வார்த்தைகளை நம்ம பேசும்போது அது நம்மையே வந்து கோவப்படுத்திடும். சில நேரத்தில் நமக்கே ஒரு மாதிரி, நான் இப்போ அதுதான் சொன்னேன், நம்மளே எதிர்மறையாக பேசிட்டு கொஞ்ச நேரத்தில் என்னடா நான் இப்படி பேசிட்டேன் அப்படின்னு நிறைய பேர் நம்மளுமே நினச்சி வருத்தப்பட்டிருப்போம். இதே பாருங்க, நேர்மறையான வார்த்தைகள் பேசுனா அது ஒருத்தரோட மனசுக்கு மருந்து போடுற மாதிரி இருக்கும், ஆறுதலாக இருக்கும். அப்படிதான் நீங்களும் என்னோட வீடியோஸில் இருக்கிற வார்த்தைகளை நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அப்போது நீங்களே சொல்லுங்கள், எத்தனை வாட்டி சொல்லியிருக்கீங்க அது வந்து வீடியோ மாதிரி இல்லை, என்கிட்ட நேரில் பேசுகிற மாதிரி இருக்குன்னு. அப்போது எங்கேயோ இருக்கிற என்னோட வாய்ஸ் உங்களில் ஒவ்வொருத்தரோட மனசுலேயும் போய் பதியுது அப்படின்னா அதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்க, அந்த வார்த்தைகளை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறதே எவ்வளவு பெரிய விஷயம். நான் யாருங்க? நான் யாரோ இந்த கோடியில் இந்த மில்லியனாக இருக்கிற இந்த மனிதர்களில் நான் எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கிற ஒரு ஆள் தானே. என்னோட வார்த்தைகள் உங்கள் மனசில் ஏன் போய் இந்த அளவுக்கு மாற்றங்களை ஏற்படுத்தணும்? ஏன்னா அதில் ஆத்மார்த்தமான அன்பு மட்டும்தான் இருக்குது. எங்கேயோ நீங்கள் இருந்தாலும் நீங்கள் எல்லாரும் ஒன்று தான் அப்படின்னு எனக்கு தோணுது. என்னை போல தானே உங்களுக்கும் மனசு இருக்கும், என்னை போல தானே உங்களுக்கும் அன்பு இருக்கும், என்னை போல தானே உங்களுக்கும் யாராவது அன்பு காட்ட மாட்டாங்களான்னு ஏக்கங்கள்லாம் இருந்திருக்கும், என்னை போல தானே உங்களுக்கும் யாராவது நம்ம பேச்சை கேட்க மாட்டாங்களான்னு இருந்திருக்கும். இதெல்லாம் ஒரு காலத்தில் எனக்கு நிறைய இருந்தது. அப்போது நமக்கு கிடைக்காததை நம்ம ஏன் மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாது? எனக்கு தான் கிடைக்கல, மற்றவங்களுக்கு அதை நம்ம கொடுக்கலாமே அப்படின்னு சார்லி சாப்ளின் ஐயா இருப்பாங்க இல்லையா, தனக்கு கிடைக்காத அந்த மகிழ்ச்சியை உலகத்தில் எல்லாருக்கும் கொடுத்து சிரிக்க வச்சாரு. அதுபோல் நம்ம எனக்கு ஒரு காலத்தில் அது கிடைக்காதப்ப நான் எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பித்தேன். இப்போது அது எனக்கு திரும்பி 10 மடங்காக உங்கள் எல்லார்கிட்டேருந்தும் எனக்கு கிடைச்சிட்ருக்கு. இதுக்கெல்லாம் நான் எப்படி நன்றி சொல்ல போகிறேன்னு தெரியல. ஸோ என்னால் முடிஞ்ச நேர்மறையான வார்த்தைகளை நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்குறேன். இது ஒரு சின்ன விஷயந்தான் நான் உங்களுக்கு பண்ணுறது உங்கள் அன்புக்கு முன்னாடி. அதை நீங்கள் எல்லாரும் ஏற்றுக்கிறதே எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஸோ ஒரு பர்ஃபெக்டான ஒரு பர்சனாக நம்ம உருவாகணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நேர்மறை வார்த்தைகளை மட்டுமே பேச பழகணுங்க. நம்ம பேசுகிற நல்ல நல்ல வார்த்தைகள் தான் நம்ம வாழ்க்கையை ரொம்ப அழகாக இருக்கும். யாராவது ஒருத்தர் கஷ்டத்தில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு பெருசாக எதுவுமே தேவைப்படாதுங்க. அவங்கள வந்து அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் மூவ் பண்ணணும், அந்த கஷ்டத்துலேருந்து நீங்கள் போய் பண உதவி பண்ணுறீங்கனாலும் அது அவங்களுக்கு பத்தாது. ஏன்னா அவங்களுக்கு அது போதவே போதாது, அடுத்த ஒரு தேவை ஏற்படும். அப்போ நம்ம வேற என்ன பண்ண முடியும்? ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுத்தாலும் அந்த பசி ஒரு நேரத்துக்கு அடங்கிடும். ஆனால் அவங்க வாழ்நாள் முழுவதும் அவங்க மோட்டிவேட்டடாக இருக்கணும் அப்படின்னா நம்ம பேசுகிற ஒரு வார்த்தை போதுங்க, ஒன்றுமே வேண்டாம். அவங்க யார் ரொம்ப துக்கத்தில் இருக்காங்களோ, கஷ்டத்தில் இருக்காங்களோ, அவங்க கிட்ட நீங்கள் போய் பக்கத்தில் நின்று அவங்க ஷோல்டரை தொட்டு எல்லாம் சரியாயிடும்னு அவங்க முகத்தை பார்த்து ஒரே வார்த்தையில் சொல்லுங்கள். நிச்சயமாக இதெல்லாம் உன்னை விட்டு கடந்து போயிடும், எல்லாமே சரியாயிடும், இது இந்த நிமிஷம்தான் உனக்கு இந்த மாதிரி இருக்குது, அடுத்த நொடி நீ ரொம்ப சந்தோஷமாக மாறிடுவ. இந்த ஒரு வார்த்தையை சொல்லி பாருங்களேன்.
லைஃபையே புரட்டி போட்டுருங்க, அவங்க வாழ்க்கையே அந்த புரட்டி போட்டுரும். எல்லாம் சரியாயிடும்னு நீங்கள் சொல்கிற அந்த ஒத்தை வார்த்தையில் இருக்குதுங்க அவங்க வாழ்க்கை. அப்போ சொல்லுங்கள், வார்த்தை எவ்வளவு முக்கியம் இல்லை? எவ்வளோ பேர் வார்த்தைகளை பேசி பேசியே நோய்களை குணப்படுத்தலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது நமக்கு நம்மளே பேசிக்கலாம். இப்போ நமக்கு ஏதோ ஒரு நோய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் எனக்கு ஒன்றுமே இல்லை, நான் சரியாயிடுவேன், நான் நல்லா ஆயிடுவேன், நான் ரொம்ப ஆரோக்கியமாக மாறிட்டு வரேன், நான் ரொம்ப சந்தோஷமான பர்சனாக இருக்கிறேன், நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன் அப்படின்னு நீங்களே உங்களுக்கு செல்ஃபாக பேசி பாருங்கள். அது உங்கள் நோயை எப்படி குணப்படுத்துதுன்னு உங்களால் கண்டிப்பாக உணர முடியும். அதே போல் இந்த பேசுகிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. தேவையில்லாத இடத்துல பேசவும் கூடாமல் நம்ம பழகணும், பேசாமையும் இருக்கணும். தேவையில்லாத இடத்துல பேசி அந்த பேச்சு மற்றவங்களுக்கு தேவைப்படுதா இல்லையா, அது யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையா, அது அவங்களுக்கு முதல்ல பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு தெரியாமலே நம்ம நிறைய இடத்துல கட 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 கடன்னு நம்ம பேசிகிட்டே போயிடுவோம். ஏன்னா நம்ம மனசில் எதுவுமே இல்லை, அவங்களுக்கு நல்லது செய்யணும், மற்றவங்களுக்கு நம்ம அனுபவிச்சதை கொடுக்கணும், அவங்களும் என்னை போல் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நம்ம இது எல்லாத்தையும் சொல்லுவோம். ஆனால் எதிர் சைடும் அதே மாதிரி இருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. அவங்களுக்கு ஒரு வேளை அது பிடிக்கல அப்படின்னா நம்மளுக்காக அவங்க சகிச்சுக்கிட்டு கேட்டுருப்பாங்களோ அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். அப்போது நம்ம பேசுகிறதுக்கு முன்னாடி இது தேவையா இந்த விஷயம், இதை பேசுனா அவங்களுக்கு எந்த அளவுக்கு இது யூஸாக இருக்கும், இதை பேசுனா அவங்களுக்கு இதில் ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயமாவது அவங்க எடுத்துப்பாங்களா, இல்லை உண்மையிலேயே நான் பேசுறது யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்குமா இருக்குதா அப்படின்னு யோசிங்க. அப்படி ஒரு வேளை இல்லை இது யூஸ்ஃபுல்லான விஷயமா இல்லை, இதை போய் நம்ம ஏன் உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சுன்னா தயவு செய்து அந்த பேச்சை பேசவே வேண்டாம். யூஸ்ஃபுல் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வேறுபடுது. நம்ம பேசுகிறதுல ஏதாவது ஒரு பணம் காசு வருது அப்படின்னா அது மற்றவங்க சில பேர் யூஸ்ஃபுல்லாக நினச்சிக்கிறாங்க. வெறும் பணம் காசு மட்டும் இல்லை, மனதிற்கு ஆறுதல் தரக்கூடிய வார்த்தைகளை இன்னைக்கு நிறைய பேர் பேசுகிறதே இல்லை. பேசினாலும் சிலருக்கு அது தேவையில்லாமலே இருக்குது, சிலருக்கு ஆறுதலே தேவையில்லை அப்படின்னு இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ எங்கே எது தேவை, யாருக்கு உண்மையான ஆறுதல் தேவை, யாருக்கு நம்மளோட உண்மையான அந்த வார்த்தைகள் தேவைங்கிறத கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பேசுங்க. நம்ம பேசுனா அது மற்றவங்களுக்கு கரெக்டாக போய் சேரணும். நம்ம பேசுகிற அதே உணர்வு தான் அவங்களும் புரிஞ்சுக்கிறாங்களா அப்படின்னு கொஞ்சம் யோசித்து பார்த்து தான் சில பேர்கிட்ட பேச வேண்டியிருக்கு. நம்மளோட பேச்சு மற்றவங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கணும், புத்துணர்ச்சி தரக்கூடியதாக இருக்கணும், மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கணும். அப்படிப்பட்ட வார்த்தைகளாக நம்ம பேசணும். அந்த வார்த்தைகளில் வலிமை நிறைஞ்சு இருக்கணும். அது மற்றவங்களுக்கு மிகப்பெரிய சக்தியை தரணும் அப்படின்னு பேசுகிறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு ப்ரேயர் பண்ணிக்கிட்டு பேச ஆரம்பிங்க. அது இந்த பிரபஞ்சத்துக்கு கூட பேசுகிறதா இருந்தாலும் சரி, அந்த பிரபஞ்சம் தான் நமக்கு சக்தியை தரணும், அந்த பிரபஞ்சம் தான் நம்ம கேட்டதை கொடுக்கணும்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். கொஞ்சம் மாற்றி பார்க்கலாமா?
அந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு செஞ்சுக்கிட்டே இருக்கே, அந்த பிரபஞ்சத்துக்கு யாராவது அன்பை கொடுக்க வேண்டாமா? அதை ஏன் நம்மளா இருந்துட்டு போவோமே? எப்போதுமே நம்ம தான் கொடுக்குற தன்மையில் இருப்போம்ல. ஏன்னா அந்த பிரபஞ்சமே தானே நமக்கு இதை சொல்லி கொடுத்துச்சு. அப்போ அதுக்கு அதே தானே நம்ம திருப்பி கொடுக்கணும். நல்ல நேர்மறை வார்த்தைகள் என்பது ஒரு ஆற்றல் நிறைந்த மந்திரத்திற்கு சமம். அதை நீங்கள் எந்த வார்த்தையாக வேணால் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. அமைதி அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கிறீங்கன்னு சொன்னால் எப்போதுமே உங்கள் மனசுக்குள்ள அமைதி அமைதின்னு சொல்லிட்டே இருங்க. நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி இப்படின்னு அந்த வார்த்தைகள் கூட எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டே போகலாம். இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்ல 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 இது அத்தனையும் மந்திர சொல்லா மாறும். அப்போது நீங்கள் எப்பெல்லாம் உங்களால் ப்ரேயர் பண்ண முடியல, டைம் இல்லைன்னு நினைக்கிறீங்களோ, அப்போ இந்த வார்த்தைகளை மட்டும் சொன்னீங்கனாலே போதும், நீங்கள் ப்ரேயர் பண்ணதுக்கு சமம். உங்கள் ஆழ்மனம் அதை கண்டிப்பாக ஏற்றுக்கிட்டு இருந்திருக்கும். அப்போது நீங்கள் இந்த வார்த்தையை சொல்லும்போது இம்மீடியட்டாக உங்கள் ஆழ் மனசுக்குள்ளே நீங்கள் connect ஆகிட முடியும். உங்களோட எல்லா தேவையையும் நிறைவேற்றுறதுக்கு இந்த ஒத்த வார்த்தையே போதுமானதாக இருக்கும். அந்த மந்திர வார்த்தை எது அப்படிங்கிறத நீங்கள் தேர்ந்தெடுத்து பேசுங்க. பிரபஞ்ச விதின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது என்னன்னு நினைக்கிறீங்க? உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். நம்ம ஆழ் மனசுலேருந்து எதை நினச்சி எதை வார்த்தையாக வெளிப்படுத்தி கேட்குறோமோ அதையே அந்த பிரபஞ்சம் இம்மியளவும் பிசுகாமல் நம்மக்கிட்ட அப்படியே கொண்டு வந்து சேர்க்கும். நீங்கள் என்ன விஷயம் நினைக்கணும்னு கேட்டு ஆழ் மனசுலேருந்து மனசார அன்போடு பேசுகிறீங்களோ அதை அப்படியே நிறைவேற்றி தரும். எவ்வளவோ வார்த்தைகளை நம்ம ஒரு நாளைக்கு பேசுகிறோங்க, அதை அத்தனையுமே சக்தி மிகுந்ததாக மாற்றிக்கணும். எத்தனையோ வீண் வார்த்தைகள் பேசுகிறோம். இனிமேல் நம்ம பேசும்போது கொஞ்சம் கவனித்து அந்த வார்த்தைகளை பார்த்து அழகாக கோர்த்து கோர்த்து முத்து போல் பேசுனா, நீங்கள் பேசி முடித்ததுக்கப்புறம் அந்த வார்த்தைகளெல்லாம் சேர்ந்து ஒரு முத்து மணி மாலை போல் அழகாக மாறும். முத்துமணி மாலை போட்டால் எவ்வளோ அழகாக இருக்கும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அது போல தான் உங்கள் வாழ்க்கையும் ரொம்ப அழகாக மாறணும் அப்படின்னு நானும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட, இந்த இயற்கை கிட்ட, இந்த பேராற்றல் கிட்ட கேட்டுக்கிறேன். ஒவ்வொரு செடியும் ஒவ்வொரு பூக்களை எதிர்பார்ப்பில்லாமல் பூக்கிறது. அந்த செடிக்கிட்ட போய் யாரும் தினமும் நீ அழகாக இருக்க, நீ இவ்வளோ அழகாக பூ பூத்திருக்க அப்படின்னு சொல்கிறதில்ல. அது சொல்லணும்னு எதிர்பார்க்குறதும் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் நம்மளும் நம்ம எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிட்டு அன்பை மட்டுமே எல்லோருக்கும் கொடுத்து பகிர்வோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.